இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஆறாம் நம்பரும் பி போர்டில் நாலாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே எடுத்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? இம்பார்ட்டன்ட் சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக ஹிட் ஆகும்னு சொல்லணும். ஸோ மாசாக வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் சி போர்டில் ரெண்டு, அது இல்லாமல் நம்ம பிசியில் ஏற்கனவே நம்ம நாற்பத்தி ரெண்டுன்றதை மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஸோ வந்து ஏபிசி வந்து மாசாக வந்து நமக்கு இங்கே ஹிட் ஆகி கொடுத்துருக்கு. போர்டு வந்து ஹிட் ஆகிருக்கு. நம்ம guessing வந்து மாஸ் ஹிட்டாக வந்திருக்கு. சரிங்களா? ஸோ பிசிலையும் நான் டைரெக்டாகவே நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு நம்ம கொடுத்துருந்தோம். நாலு ரெண்டு அப்படின்றது டேரெக்டாக ஹிட் ஆகிருக்கு. ஏபிபிசிஏசியில் சரி நாலு ரெண்டு கொடுத்துருந்தோம். ஸோ ஏபிசிலையும் சரி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு சொல்லியிருந்தோம். மாசாக வந்திருக்கு. ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் நாலு கொடுத்துருந்தோம். பிசியில் டேரெக்டாகவே நாலு ரெண்டு கொடுத்துருந்தோம், பாஸ் ஆகிருக்கு. அப்போ த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். ஸோ நம்ம வீடியோவில் கொஞ்சம் நம்பர் கொஞ்சம் கம்மியாக கொடுக்கணுன்றதுனால தான் இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு பேரில் கொடுத்துருந்தேன். ஸோ அதுவும் வந்து நமக்கு மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? போர்டு வச்சு யாராவது வந்து யூஸ் பண்ணியிருந்து ஸோ பயனடைஞ்சிருந்தீங்கன்னா ரொம்ப வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிறேன், என் சேனல் நம்ம ரெகுலராக வந்து நல்லா நல்ல guessing கொடுத்துட்ருக்கோம், தரமான guessing கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? ஷேர் பண்ணுங்கன்னா friends, WhatsApp group, Facebook group எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. யூடியூப்பில் வீடியோ வந்து ஃபுல்லாக எப்பயுமே பாருங்கள். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எப்படி கொடுத்தன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் நம்ம முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டை கொடுத்துருந்தோம். சரிங்களா? அங்கேயும் பிசி வந்திருக்கு. நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் இன்றைக்கி ஏபிசி மிஸ் ஆகிருக்கு. பட் ஆனால் நம்ம சிங்கிள் போர்டில் ஆறாம் நம்பர் ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். அதை வச்சு மேட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு நம்ம ஏபிசி ஒரு ஃபுல் வின்னிங் வந்திருக்கும். சரிங்களா? அப்படி வச்சு யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நாலு ரெண்டு கொடுத்துருந்தோம். அங்கே ரெண்டு நாலு, இங்கே நாலு ரெண்டு நம்ம கணக்கில் வந்திருந்தது. ஸோ அந்த பேர் அப்படியே எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்குமே வந்து வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப நான் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக பாருங்கள். நம்ம அந்த ஒரு நாலஞ்சு மாதத்தில் எந்த அளவுக்கு நம்ம வந்து நம்ம guessing வந்து தரமாக கொடுத்துருக்குன்னு பாருங்கள். டெய்லி எப்படி பாஸ் ஆகுதுன்னு பாருங்கள். சரிங்களா? ஸோ திரும்பவும் சொல்கிற பாருங்கள், நம்ம ஒரு சம்மரி மாதிரி உங்களுக்கு சொல்லிடுறேன். நம்ம சிங்கிள் போர்டில் ஏபிசி மூணு போர்டுமே வந்து மாசாக தட்டி தூக்கியிருக்கோம். பிசியில் டைரெக்டாகவே ஃபார் நாலு ரெண்டு அடிச்சிருக்கு. சரிங்களா? வீடியோலையும் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். மிஷின் நம்பர்லேயும் நம்ம முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். அதுவும் மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு.
ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸு தான் இருக்குது. அதே மாதிரி ஏபிபிசிஏசியில் வீடியோவில் நம்ம இருபத்தி நாலு கொடுத்துருந்தோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். அது வந்து மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? நம்ம guessing நிறைய பேர் பார்க்குறாங்க. சரிங்களா? பார்க்குற எனக்கு ஆதரவு தெரிவிக்கிற எல்லாத்துக்குமே நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா எனக்கு இன்னும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ அப்படி பயன்படுத்தியிருந்தீங்க இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வெற்றிகரமாக அவங்களுக்கு அமைஞ்சிருந்தது அப்படின்னா அவங்க எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you.